அவர் சவால் விட்டது மட்டுமில்லாமல் யாருக்காவது குறை இருந்தால் என் சட்டையை பிடித்து கேளுங்கள் என்று கூறினார். ஆனால் இன்று வருடம் ஒன்றாக போகிறது. இதுவரைக்கும் பாவூர் சத்திரத்தில் ஒரு தினங்கள் வந்திருப்பார் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதை காட்டிலும் ஊராட்சி ஒன்றியமாக இருக்கின்ற சிறு சிறு ஊர்களில் இதுவரைக்கும் அந்த மனிதன் வந்து பார்க்கவில்லை, ஏன் என்று கேட்கவில்லை. அனைத்து கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பேன் என்று கூறிவிட்டு சென்றவர் அனைத்து திட்டங்களும் காற்றில் பறக்கின்றன. அந்த செயலை செய்ய அந்த மனிதன் முன்வராமல் இன்று 2-3 தினங்களுக்கு முன்பாக திரைப்பட நட்சத்திரங்கள் அனைத்தும் நடத்திய விழாவில், அதாவது கிரிக்கெட் விழாவில், அவர் இரவு 8 மணி அளவில் 7 மணி இருக்கும் கைதட்டி கொண்டு நடனமாடிக்கொண்டு அந்த ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தொகுதியில் மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களுக்கு என்ன தேவை என்பதை கூட மறந்து அவர் அந்த கிரிக்கெட் விழாவில் ரசித்து நடனமாடுவதை எல்லோரும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் 8 கோடி மக்களும் பார்த்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் பாவூர் சத்திரத்தில் நான் வீடு கட்டி இந்த ஊர் மக்கள், இந்த பகுதி மக்களை நான் பலப்படுத்துவேன் என்று கூறிவிட்டு சென்ற அந்த மனிதன் பாவூர் சத்திரத்தில் வீடு கட்டினாரா, இல்லை பாவூர் சத்திரத்தில் உள்ள பிரச்சனை இது அந்த மாதிரி நதிகளுடைய இணைத்து விவசாயிகளுக்கு பாசனத்தை வளர்த்து அவர்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு வழிவகுத்தாரா? இவரெல்லாம் என்ன எம்எல்ஏ, இவர் எதுக்கு வந்தாரு? இவர் ஒரு கட்சி தலைவர், சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர். இவரு கிரிக்கெட் போட்டியை பார்க்க போகலாமா? அப்படி போனாலும் கிரிக்கெட் போட்டியை டான்ஸ் ஆடி கைதட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் நினைச்சா இந்த கருணாநிதி பிரச்சனைய கொண்டு வர முடியாதா என்ன? அவர் நினைச்சிருந்தா இந்த கூட்டமே போட்டுக்க தேவையில்லை. அவர் நினைச்சா நேரடியா சட்டசபையில பேசி எங்க தொகுதிக்கு இந்த மாதிரி தண்ணீர் விவசாயிகளுக்கு வாழ்வாதார பிரச்சனை, தண்ணி பிரச்சனை நிறைய இருக்கு, இந்த நதிகளெல்லாம் இணைச்சா எங்க மக்கள் நல்லா இருப்பாங்க, விவசாயம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா அதை செஞ்சு.